அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் முன்னூற்று அறுபத்தி எட்டு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஆறு ஜம்புத்வீப தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவத நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரிம் தாககீ சண்ட பச்சிமாசலமேரு ஐராவதால ஸ்ரீ மதன் தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி சண்ட பச்சிமாசலமேரு ஹைராவதேத்தே வான கால ஸ்ரீ மதன் தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி ஷண்ட பச்சிமாசலமேரு ஹைராவத வர்மான கால ஸ்ரீமதன் சித்த தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி ஷண்ட பச்சிமாசலமேரு ஹைராவதேத்திரை வர்மான கால ஸ்ரீமதன் சித்த தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகீஷண்ட பச்சி மாசல மேரு ஐராவதேத்திரய வரமான கால ஸ்ரீ மதன் சித்ததீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகே ஓம் ரீம் தாதகீஷண்ட பச்சி மாசல மேரு ஐராவத வர்மான கால ஸ்ரீ மதன் சித்ததீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாதகீசண்ட பச்சி மாசல மேரு ஐராவதேத்ய வான கால ஸ்ரீ மதன் சித்ததீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாதகீசண்ட பச்சி மாசல மேரு ஐராவதேத்தே வான கால ஸ்ரீ மதன் சித்ததீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ஹீம் தாதகி சண்ட பச்சிமாசலமேரு ஐராவதேத்திர வரமான கால ஸ்ரீ மதன் சித்ததீர்த்தங்கரபரமஜன தேவாய நமோ நமக